கர்த்தருடைய பரிசுத்தம் அடிமை தேவன் கடந்த மூன்று மாதங்களை பாதுகாத்து இந்த நாலாம் மாதத்தில் பிரவேசிக்க தேவாதன் இரக்கம் பாராட்டினா அவர் நாமத்தை மிக தேவன் அறிவித்த ஒரு வார்த்தை வாசித்து கடன் சொல்லுவோம். யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவான். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் பிதாவானவர் கனம் பண்ணுவார். அருமைரட்சகர் இயேசு கிறிஸ்து தன் ஊழிய காலத்தினுடைய அறிவிக்கிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்ற கடவான். நான் எங்கே இருக்கனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆனால் இறை சமூகத்துக்குள்ளாக நம்முடைய நிலைப்பாடுகளை அறிந்து கொள்ளுங்க. இந்த காலத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த ஊழிய பாதையில் இயேசு கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே இருக்கணும். அவர் என்ன செய்தால் நாம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். அப்படி செய்யப்படும் போது அந்த மனிதனை பிதாவே கனம் பண்ணுகிறார். தன் தூதர்கள் அல்ல, இயேசு கிறிஸ்து அல்ல, ஆவியானவர் அல்ல. இந்த பூமியில் தெய்வ திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்து வாஞ்சித்து கடந்து போகிற கிறிஸ்துவை முன்மாதிரி வைத்து கடந்து போகிற நம்மை யார் நம்மை கனம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா பிதாவே கனம் பண்ணுகிறார். ஆனால் இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து என்ன ஊழியத்தை செய்தார், என்ன எதிர்பார்க்கிறார்? தெய்வ சமூகம் நம்மிடத்தில் என்ன ஊழியங்களை எதிர்பார்க்கப்படுகிறது? ஊழியம்னா என்ன? ஒரு சில நிறைய பார்ட்டு இருக்கிறது. நம்ம ஒரு ரெண்டு மூணு பார்ட்டை வர பிரித்து நாம் நடைமுறைப்படுத்துவோம். ஒன்று இறைமாருக்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம், தெய்வ சமூகம் நமக்கு சொல்லுகிற பிரகாரம் ஒரு சுவிசேஷ ஊழியம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டு பதினெட்டுலேருந்து. அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர் நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்த நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு போது சகல நாளுக்கு நான் உங்களுக்கு கூட இருப்பேன். அருமைரட்சகர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு தன் சீஷர்கள் தன்னை காண்பிக்கிறார். அப்படி காண்பிக்கப்படும் போது அவர்களை வானத்தில் பூமியில் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கு அப்படியான சுவிசேஷத்தை அறிவிங்கள். அப்படி சுவிசேஷத்தை அறிவித்து எந்த ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக பிதாகுமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள்.
தொடர்ந்து நான் உபதேசம் பண்ண வார்த்தைகளை அவர்கள் கை கொள்வதற்கு அவர்களுக்கு உபதேசிகள் என்று சொல்லுகிறார். இப்போ சுவிசேஷம் என்றால் என்னன்னு புரிஞ்சு கொள்ளப்பட வேண்டும். நீ நிறைய பேர் சுவிசேஷம் சொல்கிறத போவாங்க, ஆனால் சுவிசேஷம் என்னன்னு தெரியாது. ஏதோ போய் இயேசு சொல்லுவார்கள். நம்ம இறைமார்க்கம் சொல்லுகிற பிற ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிப்போம். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாக நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்களை விசுவாச விருதாக இருக்கும். நான் அடைந்தது உங்களுக்கு பிரதானம் ஒப்புவித்தது என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியம் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். என்ன சுவிசேஷம் சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அருமரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்காக கடந்து வந்து வேத வார்த்தையின் பிரகாரம் அவர் மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நம்முடைய பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்கும் கிறிஸ்து மரித்தார் என்றபடியாக சொல்லுங்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட நோக்கம் அக்கிரமத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் கட்டப்பட்டிருந்த நம்மை விடுதலையாக்குவதற்காக அவர் ரத்தம் சிந்தினார். எனவே ஜனங்களுக்கு அறிவித்து அந்த ரட்சிப்பை நாம் அடைந்து கொள்ளப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். நிறைய நீங்கள் சுவிசேஷம் பார்த்த ரட்சிப்பின் சுவிசேஷம், விடுதலை சுவிசேஷம், மகிமை நிறைய இருக்கிறது. அதில் பிரதான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருமரட்சகர் இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வாக்குத்தத்தம் பெற பூமிக்குள்ளே வந்து அவர் குறித்து எழுதப்பட்ட எல்லா வார்த்தை நிறைவேற்றி அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்கிற நாம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தை தான் சுவிசேஷம் என்று சொல்கிறது. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ட்ராக்ஸ் எடுத்துகிட்டு பைபிள் எடுத்துகிட்டு போவாங்க. சுவிசேஷம் என்ன சொல்ல எது எதுக்கு போகிறாங்கன்னே தெரியாது, சுவிசேஷம் என்னன்னு தெரியாது. ஒரு பக்கம் நம்ம இயேசு அறிவித்திருந்தாலும் அதோட மூலப்பொருள் என்ன? இயேசு நன்மை செய்தார், மூடனை முடவனை நடக்க வைத்தார், குருடர்களை கண் திறந்தார், இதெல்லாம் அவருடைய கிரியைகள். ஆனால் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அக்கிரமும் பாவங்களுக்காக கிறிஸ்து மரித்தார், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி இந்த சுவிசேஷத்தை அறிவித்து ஒரு மனிதன் மனசார என்ன பண்ணும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிப்போம். அப்போது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷரை தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்தாவிகளை துரத்தவும் சகல வியாதிகளும் சகல நோய்களை நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அந்த பன்னிரண்டு அப்போஸ்தலருடைய நாமங்கள் ஆவன: முந்தினவன் பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா, செபெதேயுவின் குமாரன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவான். இப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரித்து போங்கள், போகையில் பரலோகராஜ்ய சமீபித்திருந்து பிரசங்கியுங்கள், வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசம் பெற இலவசமே கொடுங்கள். ஆனால் இறைமார்க்கம் நம்ம நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் ஒரு பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொள்கிறார். அவர்கள் காணாமல் போன ஆடுகளாக இஸ்ரவேல். அந்நாட்களில் காணப்பட்ட யூதர்கள் தெய்வ ஜனங்களை யெகோவா தேவனை தொழுது கொண்டிருந்தாலும் அவரெல்லாம் தேவன் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக எண்ணுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து சொல்கிறார், அவரெல்லாம் காணா போன இஸ்ரவேல் என்று சொல்லி. பேருக்கு மாத்திரம் அவர்கள் யெகோவா தேவனை தொழுது கொண்டார தவிர மோசேவினால் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை கை கொள்ளவே இல்லை. அதனால காணாமல் போன ஆடுகள் என்று சொல்கிறார். இஸ்ரவேல் தேசத்தில் காணப்படுகிற அந்த சுற்றி இருக்க நான்கு பட்டணங்களை மாத்திரம் கடந்து போங்க என்று சொல்லுகிறார். இன்றும் கிறிஸ்துவ மண்டலத்தில் எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லாம் இயேசு கிறிஸ்துவரை எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும், கோடிக்கணக்கான ஸ்தாபனங்கள், சபைகள், ஜனங்கள் இருந்தாலும் சத்தியத்தின் பிரகாரம் எல்லாம் வெளியில தான் இருக்கிறாங்க. சத்தியத்தில் ஒரு மனிதன் கிடையாது. அப்படி சத்தியத்துக்குள்ளே இருந்தால் நம்ம எல்லாம் ஒன்றாக தான் இருக்கப்பட வேண்டும். சத்தியத்தில் இல்லாதனால பிரிந்து காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் மனமாட்டின பிரதான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற கிறிஸ்துவ மண்டலம் இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தாலும், இயேசு கிறிஸ்து வரை எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும் அவரெல்லாம் தேவனுக்கு விரோதமாக தேவனுக்கு வெளியே தான் இருக்கிறார். அதை நாம் தெளிவடைந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற வெளிப்படுத்துகிற பதினான்கா பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிப்போம்.
பதினாலாயா?
பதினான்கு பதினாலு. பின்பு நான் பார்த்தபோது இந்த வெண்மையான மேகத்தை அந்த மேகத்தை மனுஷ மனுஷன் ஒப்பனார் தம் சிரசின் மேல் பொற்கிரீடத்தை தன் கையிலே கருக்கள் அறிவாலயம் ஒருவர் உட்கார்ந்திருக்க கண்டேன். ஆறாம் வசனம். பின்பு வேறொரு வானத்தின் மத்தியில் பறக்க கண்டேன். அவன் பூமியில வாசமான சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்தான். ஆனால் இறைமார்க்கம் கடைசியாக வடிவமைக்கிற பிரகாரம் நீ மத்தேயு சுவிசேஷத்தில் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பரலோகத்தின் சுவிசேஷம், மனம் திரும்புதல் சுவிசேஷம்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இறைமான கடைசி காலத்தில் காணப்படுகிற சுவிசேஷம் என்பது ஒரு நித்திய வாழ்க்கை என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் கடைசியாக மனவாட்டி ஆயத்தப்படுகிற மனிதன் அவர் நித்தியத்தில் பிரவேசிக்கிறான். ஆனால் நித்திய ஜீவன், நித்திய வாழ்க்கை, இதை தான் நாம் தேவ ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஏன்னா அந்த சுவிசேஷத்தை இதுக்கும் பார்க்கணும். அங்கே சொல்லப்படுற மத்திய இருபத்தி நாலு சொல்கிற சுவிசேஷம் பார்த்தீங்கன்னா மனிதன் பூமிக்குரிய சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை பரலோகத்தை ஒட்டினது என்று பார்க்கிறோம். ஆனால் கடைசி காலத்திற்கான ஒரு சுவிசேஷம் என்பது ஒரு நித்திய வாழ்க்கை என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகமுள்ள சகல ஜாதிகளும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும் என்று சொல்கிறார். ஆனால் ராஜ்யம் என்று சொல்கிற தேவ சமூகமாக இருந்தாலும் பூமிக்குற வாழ்க்கையும் வானத்துற வாழ்க்கையும் ஒன்று ஒன்று இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆனால் கடைசி கால வாழ்க்கை தான் முற்றும் வானத்துக்குரிய வாழ்க்கை, பூமிக்கு நாம சம்மந்தமே கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் ஒரு நித்திய வாழ்க்கை என்பதை இறைமார்க்கு ஒப்புவிக்கிறது. ஆனால் மார்க்கு நமக்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் மீட்கப்பட்ட தேவஜனமாகிய நாம் நாம் மட்டும் மீட்கப்பட்டது அல்லாமல் நம்ம சார்ந்திருக்கிற குடும்பங்கள், உறவினர்கள், நண்பர்கள், நம் பட்டணங்களாம் மீட்கப்படுவதற்கு நாம் பாத்திரவான்களாக இருக்கிறோம். வேதத்தில் பல சம்பவத்தை நடைமுறைப்படுத்துகிறார். நீ எந்த ஒரு மனிதனுக்கு சத்தியத்தை சொல்கிறீர்களோ அவன் தலையில மேல் அக்கினியை போடுகிறேன் என்று சொல்கிறது. எசேக்கியேல் சொல்லுகிற பிரகாரம் ஒருவனுக்கு சத்தியத்தை நாம் அறிவிக்கப்பட வேண்டும். அவன் மனம் திரும்பினா திரும்ப வேண்டும் என்பது அவனோட சொந்த பிரச்சனை. அவன் ரத்த பழிக்கு நம்ம நீக்கி கொள்ளுகிறோம். அதை நம்ம சார்ந்திருக்கிற மனுக்குலத்துக்கும் தேவ ஜனங்களுக்கும் சத்தியத்தை அறிவிப்பது நம்மளோட கடமை. மீட்டுக்கொள்வது தேவனுடைய பார்வையில் உள்ள விஷயங்கள். அதை சுதாரித்து நம்ம மனம் திருப்பி கொண்டு அவனோட ஆத்மா பிழைக்கும் என்று சொல்கிறது. அதில் நாம் உலகத்தில் காணப்படுற நம் நண்பர்கள், உறவினர், குடும்பங்களுக்கும் நாம் சத்தியத்தை அறிவிக்கிற கடமை இருக்கிறோம். அதில் நித்திய சுவிசேஷமாகிய ஒரு அழியாமை ஒரு வாழ்க்கை, ஆயிரம் வருட சாட்சி, தேவன நியாயத்தீர்ப்பு, இப்படிப்பட்டதை சார்ந்து இருப்பதனாலே இது நாம் வேதத்தில் மையப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா நாட்களில் ஒவ்வொரு நிலைகளும் ஜனங்கள் புரிந்து கொள்ளாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீ கிறிஸ்துவ மதத்தில் எடுத்துக்கொண்டீங்கன்னா இன்னும் போகிற கொஞ்சம் நாட்கள் கடந்து போச்சுன்னா மனிதர்கள் மத்தியில் நாம மாத்திரம் தான் வித்தியாசம் இருக்கும். நிச்சயமே என்னால் சொல்ல முடியும். அங்கே ஒரு இந்து நாமத்தை சொல்லியிருப்போம், இங்கே கிறிஸ்துவ நாமத்தை சொல்லியிருப்பான், அங்கே ஒரு முஸ்லீம் நாமத்தை சொல்லியிருப்பாங்க. இங்கே இப்படி தான் மாற்றம் தெரிகிறத தவிர மற்றபடி தேவனை எதிர்பார்க்கிற வாழ்க்கை நாளுக்கு நாள் குன்றி குறுகி போயிட்டு இருக்கிறது. இன்னும் காலங்கள் பலமாக வெளிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இவருக்குள்ள எந்த ஒரு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நாமத்தில் மாத்திரம் வித்தியாசமாக இருக்கும், மற்றபடி அவன் வாழ்க்கைக்குள்ளாக எந்த வித்தியாசமும் பார்க்க முடியாது. ஏன்னா சத்துருவா சாத்தான் தெய்வத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியாமல் அவன் தடுக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தேவனுடைய வேலை, இயேசு கிறிஸ்து நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரதான கட்டளை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கு என்ன பண்ணுங்க, நான் எதற்காக வந்தேன், எதற்காக தேவன் கடைசி காலத்தை எதிர்பார்க்கிறார், நாம் என்ன செய்யப்பட வேண்டும் என்றும் இயேசு நாமத்தை அறிவித்து அறிவித்து ஏற்றுக்கொள்கிற ஜனங்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து நான் வாழ்ந்த நாட்கள் சொன்ன வசனத்தை ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று ஒரு சுவிசேஷத்தை நடைமுறைப்படுத்த சொல்லுகிறார். ரெண்டாவது இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் நாம் செபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்திலிருந்து வாசித்து கடன் சொல்வோம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தில் வல்லமையில பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணிகளாகும்படி தேவனுடைய சர்வாயுதத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இனி மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவியோடும் சேனை நமக்கு போராட்டம் உண்டு. ஆகிய தீங்கு நாளை அவைகளை எதிர்க்கவும் சகலது செய்து முடித்த நிற்கவும் திராணிகளாகாமல் தேவனுடைய சர்வாயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சத்திய எனும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாகும், நீதி எனும் மார்க்கசத்தை தரித்தவர்களாகும், சமாதான சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையும் கால்களில் தொடுத்தவர்களாகும். பொல்லாங்களை ஏற்படும் அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதை எல்லாவற்றும் மேலாக விசுவாசத்தை பிடித்து கொள்ளுங்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் இறைமார்க்கம் எதிர்பார்க்கிற தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிற கிறிஸ்துவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு ஒரு பெரிய போராட்டம் உண்டு என்று சொல்கிறார். மாம்சம், ரத்தம், துரைத்தனம், அதிகாரங்கள், வானமண்டல பொல்லாத ஆவிகளும் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறான். அவன் எதிர்க்கப்பட வேண்டும், விசுவாசத்தை பிடித்து கொள்ளப்பட வேண்டும், தேவனுடைய சத்தியத்தை நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எந்த சமயத்த சகல வேண்டுதல் விண்ணப்பத்தோடும் ஆவியில ஜெபம் பண்ணப்பட வேண்டும். அப்படி ஜெபம் பண்ணி பார்த்தா தோற்கடிக்கப்பட வேண்டும். ஆனால் முதலாவது இறைமார்க்கம் எதிர்பார்க்கிற நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் ஜெபம் அவசியம். நாமே தெய்வ சமூகத்தில் மீட்டு கொண்டு கொடுக்கிற ஜனங்களுக்கும் நாம் ஆவிக்குள்ளாக கடந்து போய் என்ன பண்ணும், அவளை காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். ரெண்டாவதாக நடைமுறைப்படுத்துகிற ஜெபம் என்பதுபடியாக நம்மையும் நாம் யாரெல்லாம் மீட்டுக்கொள்வதை பிரயாசப்படுகிறாங்களோ அவர்களாம் செபிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிப்போம்.
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுக்கு காதுகள் கேட்கும்படி சொல்லி முடிந்த பின்பு கப்பர்நகூமே போனார். அங்கே நூற்றுக்கு அதிபதியாக ஒருவனுக்கு பிரியமான வேலைக்கார வியாதிப்பட மரண அவஸ்தையாக இருந்தான். அவன் இயேசு குறித்து கேள்விப்பட்டு அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினார். அவன் கடந்து வருகிறான். அங்கே தன்னுடைய நிலைகளை சொல்லுகிறான். அப்போ அந்த மனிதன் ஒரு நல்ல மனிதனை சாட்சி கொடுக்கிறார். ஒரு தேவாலயத்தை கட்டி கொடுத்தான் என்று சொல்லுகிறார். அப்படின்னு அந்த மனிதனை பார்க்கும் என்று வருகிறார். அவர் வரும்போது அவன் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீ என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரவான்கள் அல்ல. நீ ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என் வேலைக்காரன் சுஸ்தம் அடைவான் என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். அங்கே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் போய் கருத்தாக வேண்டிக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இதை தன் எஜமான் சொல்லுகிறான் என்பதனால் அந்த மூப்பர் போய் சொல்லாமல் அவனுடைய நிலைப்பாடை சொல்லுகிறான். அவன் ஒரு நல்ல மனிதன், தன்னுடைய வேலைக்காரனுக்காக அவன் வேண்டிக் கொள்கிறான். இயேசு நீ கடந்து வந்தால் தன் வேலைக்கார சுஸ்தமடைய வேண்டும் எண்ணுகிறான் என்று சொல்லி அது சொல்லுகிறான், நடக்கிறான் பாருங்க. இயேசு கிறிஸ்து வருகிறார். அவன் ஓடி போய், ஆண்டவரே, என் வீட்டுக்கு வர வேணாம், என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன், ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல ஆண்டவரே, என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொல்லுகிறான். ஆனால் இறை சமூகத்துக்குள்ளாக நாம் ஜெபம் பண்ணுகிற கருத்து எலியா பார்க்கிறோம். அவன் கருத்தா விண்ணப்பித்தான். மூன்று வருஷங்கள் ஆறு மாதம் மழை பெய்யக்கூடாது என்று அவன் விண்ணப்பித்தான். அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். பாகால் தீர்க்கதரிசி முன்பாக யேசபேல் பந்தியிலும் பாகால் தீர்க்கதரிசி எண்ணூற்றி ஒன்பது மனிதர்கள் குறி சொல்லுகிறார்கள். அவர்கள் மத்தியில் எப்படியாக தேவன் ஒரு உண்டு என்பதை அவன் கடவுள்கிட்ட கேட்டு நிரூபிக்கிறான். இப்படிப்பட்ட தெய்வ சமூகத்துக்குள்ளாக இறைமார்க்கு நாம் எதிர்பார்க்கிறோமாக நம்முடைய ஆவிக்கிற வாழ்க்கையும் நம்ம தொடர்ந்து நம்ம சார்ந்திருக்கிற மனிதர்களுக்கு அப்படியாக நாம் சரியாக விண்ணப்பிக்க கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வலது கைக்கு இடது கை வித்தியாசமுள்ள மனுக்குலம் அழிந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று அறிய முடியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சத்துரு சாத்தான் சொந்த ஜனங்களை கொள்ளை பொருளாக அள்ளி கொண்டு போகிறான். தேவன் அறியாத ஜனங்களை எப்படியாக பல மடங்கு அள்ளி கொண்டு போகிறான். அதெல்லாம் நாம் தேவ சப்தம் நினைவு கூர்ந்து தன் சொந்த ஜனத்துக்கும் தேவன் அறியாத ஜனங்களுமெல்லாம் மீட்டுக்கொள்வதற்கான நிச்சயமாக என்ன பண்ணோம், நாம் கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் ஜபங்கள் பல விதமாக ஒப்பிடுக்கிறார். கருத்தான ஒரு ஜபம், உபவாச ஜபங்கள், கண்ணீர் ஜபங்கள், பொருத்தனை ஜபங்கள், இப்படி பலவிதமாக தேவன் நமக்கு வடிவமைக்கிறார். ஏதாவது ஒரு ஜபத்தை நாம் கையாண்டு நாமும் நம்ம சார்ந்த ஜனங்களை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கணும். இப்படி இப்படி நிலைகளெல்லாம் நாம் இறை சமூகத்துக்குள்ளாக நடைமுறைப்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசித்து கடந்து செல்வோம். இந்த தெய்வ சன்னிதானத்துக்குள்ளாக ஒரு சகோதரியை நாம் பார்க்கிறோம். அவள் நீண்ட காலமாக தன்னுடைய ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. ஆனாலும் தன்னுடைய கணவன் வேறொரு மனைவி விவாகம் செய்து கொள்கிறார். ஆனால் அவளுக்கு விவாகம் செய்து கொண்ட பிறகு அவள் கர்ப்பம் அடைகிறாள். அதை பார்த்தபடியாக தன்னுடைய கண்ணனுடைய மூத்த மனைவி ஏ ஏளனமாக நினைக்கிறான். பழைய ஏற்பாடு காலத்தில் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து போகப்பட வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை குடும்பமாக கடந்து போகப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் அங்கே கடந்து போகிறார். அன்னாள் என்கிற ஒரு பெண்மணி அவள் ஜெபிக்கிறாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனையில் கர்த்தராகிய தேவரே, உம்முடைய அடியார் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாரை மறவாமல் நினைத்தருளும்.
அவள் போய்
உமது அடியாருக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அவன் உயிரோருக்கு சகல நாள் நான் அவன் கர்த்தரை ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையில் சவரங்கத்தையும் படுவது என்று ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டாள். காலங்காலமாக அவள் எத்தனை ஜபங்களை ஏறெடுத்திருப்பாள். ஆனால் இறை சமூகத்தை ஒரு கருத்தாக சொல்லுகிறார், எனக்கு ஒரு குழந்தை மாத்திரம் வேண்டாம் ஆண்டவரே, இந்த பூமியில் எந்த ஒரு மனிதன் என்னை மலடி என்று சொல்லக்கூடாது. அப்படி ஒரு குழந்தைய கொடுத்தா அவன் ஊழியத்தை ஒப்புவித்து வரேன்னு சொல்லிட்டு அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவளை ஆசீர்வதிக்கிறார். அதன் பிறகு ஒரு ஐந்து குழந்தைகளை கொடுக்கிறார். ஆனால் இறை மார்க்கத்துக்குள்ளாக நாம் செபிப்பது முக்கியமல்ல, நம்முடைய விண்ணப்பம் எப்படி மிகவும் கருத்தாக இருக்கப்பட வேண்டும். ஆனால் இறைமார்க்கம் எதிர்பார்க்கிற நாம் அநேக நன்மையை பெற்றுக்கொள்ளாத காரணமே நாம் கருத்தாக தெய்வ சமூகத்தில் ஜெபிக்காத காரணம் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். யோவேல் ரெண்டாம் அதிகாரம் யாரை சவுண்டா வாசிங்க, பத்துல இருந்து. யோவேல் ரெண்டு பத்துல இருந்து.
அவைகளுக்கு முன்பாக பூமி அதிரும், வானங்கள் அதிரும், சூரியனும் சந்திரனும் இருண்டு போகும், நட்சத்திரங்கள் ஒளி மழுங்கும். கர்த்தர் தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார்.
பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுலேருந்து வாசி.
ஆதலால் நீங்கள் இப்பொழுது உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார். ஒருவேளை அவர் திரும்பி மனஸ்தாபப்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருளுவார். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூடுங்கள். ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியவரை சேருங்கள், பிள்ளைகளையும் பால் ஊட்டுகிற குழந்தைகளையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. கர்த்தரின் பணிவிடைக்காரராகிய ஆசாரியர்கள் மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே அழுது, கர்த்தாவே, நீர் உமது ஜனத்தை தப்பவிட்டு புறஜாதிகள் அவர்களை பழிக்கும் நிந்தைக்கும் உமது சுதந்திரத்தை ஒப்புக்கொடாதிரும். உங்கள் தேவன் எங்கே என்று புறஜாதிகளுக்குள்ளே.
இங்கே யோவேல் தீர்க்கதரிசிக்கு அறிவிக்கிற பிரகாரம் நீங்கள் இப்போதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தை என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்களுடைய இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாய் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஆனால் இறைமார்க்கம் தேவன் இரக்கமுள்ள மகா இரக்கத்தில் ஐஸ்வர்யம் என்பதனாலே நம்முடைய வஸ்திரத்தால் இருதயங்களை கிழித்து நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பப்பட வேண்டும். முதியோர்களும் வாலிபர்களும் குழந்தைகளும் இறைமார்க்கம் எதிர்பார்க்க கடைசி காலத்தில் அப்படியாக ஒரு மனம் திருப்புதல் அப்படியாக தேவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம் இறை சமூகத்துக்குள்ளாக நம்முடைய துக்கங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து ஒரு பெரிய மனம் திருப்புதல் உண்டாக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலுலேருந்து வாசிப்போம். இருபத்தஞ்சி முப்பத்தி நாலு வாசிங்க.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியாய் இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாய் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உமக்கு தாகம் உள்ளவராக கண்டு உமக்கு தாகம் தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதியுள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய